அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கியருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்ல பேற்றினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரமெடுத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான முஃமின்களை, கண்மணி முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு செய்தியை ஹுதைஃபத்துல் யமானி ரதியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அது என்ன சொன்னார்கள் என்று பார்க்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் இஸ்லாமு சமானியத்து அஸ்ஹுமின், இஸ்லாம் என்கிற கோட்டை எட்டு தூண்கள் மீது அமைக்கப்பட்டிருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒன்று, அல் இஸ்லாமு சஹ்மோன், இஸ்லாம் என்பது ஒரு கோட்டை, அதாவது வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனின் திருத்தூதராக இருக்கிறார்கள் என்று நம்புவதுதான், நம்பினால் அவர் முஸ்லீம், அந்த முஸ்லீமானால் அவர் இஸ்லாத்தில் இருக்கிறார் என்பதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க.
அல் இஸ்லாம் சஹமோன், இஸ்லாம் என்பது ஒரு கோட்டை, அதுபோன்று தொழுகை என்பது ஒரு கோட்டை, நோன்பு என்பது ஒரு கோட்டை, அதுபோன்று ஜக்காத் என்பது ஒரு தூண், ஹஜ்ஜு என்பது ஒரு தூண், நல்லதை ஏவுவது என்பது ஒரு தூண், தீயதை தடுப்பது என்பது ஒரு தூண், அல்லாஹ்வின் பாதையிலே போர் செய்வது என்பது ஒரு தூண். இப்படி எட்டு தூண்கள் மீது இஸ்லாம் என்கிற கோட்டை அமையப்பட்டிருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதன் அடிப்படையில் தான் இஸ்லாத்தின் ஐந்தாவது கடமையாக இருக்கக்கூடிய ஹஜ்ஜை செய்வதற்காக மக்கள் புறப்பட இருக்கிறார்கள். அந்த ஹஜ்ஜின் பக்கம் மூமின்கள் எல்லாம் ஆசைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த ஹஜ்ஜிலே ஹஜ்ஜை மபூராக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று மக்கள் ஆசைப்படுகிறார்கள், துவா செய்யப்பட செய்கிறார்கள். ஹஜ்ஜே மப்ரூர் அப்படின்னு சொன்னால் நம்ம என்னன்னு விளங்கணும். ஏன்னா ஹஜ்ஜே மப்ரூரை நாம் செய்துவிட்டோம் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அன்று பிறந்த பாலகனை போன்று அப்பழுக்கற்றவனாக அவன் ஊர் திரும்புகிறார் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ ஹஜ்ஜே மப்ரூரை செய்து அவர் திரும்புகிற பொழுது அன்று பிறந்த பாலகனை போன்று திரும்புகிறார் என்பதால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, அப்படி ஹாஜிகளை நீங்கள் சந்தித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்காக துவா செய்ய சொல்லி கேட்டுக்கொள்ளுங்கள், உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக நீங்கள் துவா செய்ய கேட்டுக்கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் அவர் வீடு செல்வதற்கு முன்பாக அவருக்கு நீங்கள் துவா கேட்டுக்கொண்டால், அவர் உங்களுக்காக துவா செய்தால் அவரின் துவாவை அல்லாஹ் கபூல் செய்கிறான். எனவே நீங்கள் அவர் வீட்டுக்கு செல்வதற்கு முன்னால் அவரிடத்தில் துவா செய்ய சொல்லி வேண்டிக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு ஹாஜியின் மவுஸ், ஹாஜியினுடைய பவர் என்ன என்பதை இந்த ஹதீஸ்கள் நமக்கு சொல்லித் தருகிறது. நாம் ஹஜ்ஜே மபரூர், என்னுடைய ஹஜ்ஜு மபரூராக ஆக்கப்பட வேண்டும் என்று நாம் எல்லாம் துவா செய்ய சொல்கிறோமே, அந்த ஹஜ்ஜே மபரூர் என்றால் என்ன அர்த்தம் என்பதை இமாமுனா ஹசன் பசரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒற்றை வார்த்தை நமக்கு அழகாக சொல்லித் தருகிறார்கள். ஹஜ்ஜே மபரூர் என்று சொன்னால் ஹஜ்ஜுக்கு சென்று விட்டு வீடு திரும்புகிற பொழுது அந்த ஹாஜிக்கு எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், துன்யாவின் மீது ஆசையற்றவராக, அதே நேரத்தில் மறுமையின் மீது அதிகம் ஆர்வம் கொண்டவராக யார் திரும்புகிறாரோ அவர்தான் ஹஜ்ஜே ஹஜ்ஜே மபூராக செய்திருக்கிறார் என்பதை இமாமுனா ஹசன் பசரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஏனென்று சொன்னால் ஹஜ்ஜுக்கு செல்கிறார்கள், கொஞ்சம் சிரமமான காரியங்கள் தான். ஆனால் அங்கு பார்த்தோம் என்று சொன்னால் பெரும் பெரும் பில்லியனரிலிருந்து மில்லியனரிலிருந்து சாதாசிதமாக வாழக்கூடிய எல்லோருக்கும் ஒரே ஆடை. ஆடை என்று சொன்னால் ஏதோ மனிதர்கள் கவரக்கூடிய ஆடை அல்ல. இந்த உலகத்தை விட்டு பிரிகிற பொழுது என்ன ஆடையை உடுத்தி நம்மை கபருக்கு அனுப்புவார்களோ அந்த கஃன் துணி போன்ற ஒரு ஆடைதான் எல்லோருக்கும் வெள்ளை நிறத்திலே உடுக்கப்பட்டு எல்லோரும் சமநிலையிலே அங்கு காணப்படுகிறார்கள் என்று சொன்னால் உலகத்தில் ஏற்றத்தாழ்வு இல்லை என்கிற அந்த மனப்பக்குவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் அந்த ஹஜ் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுபோன்று அரஃபாவில் தங்கக்கூடிய அந்த சூழல் இருக்கிறதே, அரஃபாவில் தங்கினால்தான் ஹஜ் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், அல் ஹஜ்ஜு ஹுவல் அரஃபா. அரஃபாவில் கொஞ்ச நேரம் தங்குவதுதான் ஹஜ் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒருவருக்கு அரஃபாவுக்கு செல்ல முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால், ஆஸ்பத்திரியில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால், அவரை ஆம்புலன்ஸில் கொண்டு வந்து கொஞ்ச நேரம் அரஃபாவில் தங்க வைத்து விட்டுத்தான் அழைத்து செல்வார். காரணம் என்று சொன்னால், அந்த அரஃபாவில் தங்கவில்லை என்று சொன்னால் அவர் ஹஜ்ஜுக்கு போய் புரோஜனம் இல்லை, அது ஹஜ்ஜு ஹஜ்ஜாக ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதால் நோயாளியாக இருந்தாலும் கூட அந்த அரஃபாவிற்கு ஆம்புலன்ஸில் கொண்டு வந்து ஒரு சில நிமிடங்களாவது அமர வைத்து விட்டு அழைத்து செல்கிறார்கள் என்று சொன்னால் அந்த அரஃபா என்கிற மைதானத்தில் தங்குவது மிக மிக முக்கியமான காரியமாக இருக்கிறது. அந்த அரஃபாவில் பார்த்தோம் என்று சொன்னால் எல்லா மக்களும் ஒரே நிலையிலே நெருக்கத்தோடு அண்ணன் தம்பிகளாக ஒரு மூமின் மூமினை பாசத்தோடு பார்க்கக்கூடிய சிரமத்திலும் கூட இன்முகத்தோடு அமர்ந்து அல்லாஹ்விடத்தில் கையேந்தி, ரப்பே உன் சன்னிதானத்தில் வந்து அமர்ந்து விட்டேன், என் பாவத்தை மன்னி என்று கேட்கிறார் என்று சொன்னால் அந்த அந்த சூழ்நிலையெல்லாம் இந்த ஹஜ்ஜுக்கு செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய பாடத்தை தர வேண்டும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதுதான் இமாம் ஹசன் பஸ்ரி சொல்கிறாங்க, ஹஜ்ஜிலிருந்து வருகிற பொழுது ஒரு ஹாஜியின் மனநிலை எப்படி இருக்கும் என்று சொன்னால், இத்தனை கோடான கோடி மக்கள், பெரும் பெரும் செல்வந்தர்கள், சாதாசிதமான மக்கள் எல்லோரும் சமமாக இருந்து அந்த இடத்திலே ரப்பை நினைத்தோமே, அந்த நினைவுகள் நமக்கு எப்படி வரும் என்று சொன்னால், ஊருக்கு திரும்புகிற பொழுது உலகத்தின் மீது ஆசையற்றவராக, மறுமையின் மீது ஆசை உண்டானவராக, மறுமையின் மீது அதிகம் ஆசை கொண்டவராக எவர் திரும்புகிறாரோ அவரின் ஹஜ்ஜு தான் ஹஜ்ஜே மபரூராக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதை இமாமுனா ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆனால் இன்றைக்கு ஹஜ்ஜுக்கு போனவர்கள் வேக வேகமாக திரும்பக்கூடிய பல பேரும் இருக்கிறார்கள். ஹஜ்ஜு என்பது பிறை எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு இந்த ஐந்து நாட்கள் தான். ஆனால் அந்த காபாவை காண கிடைக்க என்பதற்காகவே ஹாஜிகளுக்கு நாற்பது நாள் அழைத்து செல்லப்படுகிறார்கள். காரணம், ஹஜ்ஜை முடித்துவிட்டு கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலாவில் நாம் சென்று சலாம் சொல்ல வேண்டும், அங்கு தொழக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் என்பதற்காகவே ஹாஜிகளை நாற்பது நாள் அழைத்து செல்கிறார்கள். அதிலும் கூட செல்வந்தர்கள் நாற்பது நாளைக்கு சென்றால் நம்முடைய வியாபாரத்தை கவனிப்பதற்கு ஆள் இல்லை என்பதால் அந்த ஹஜ்ஜுடைய நாளில் மட்டும் பிறை எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு இந்த ஐந்து நாள் மட்டும் ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்கள் பலர் இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் வருகிற பொழுது என்ன சிந்தனை வருவார் என்று சொன்னால், இந்த சரக்கு அங்கே போச்சா இங்கே போச்சா, வியாபாரத்துக்கு லாபம் கிடச்சிச்சா நஷ்டம் கிடச்சிச்சா, ஹஜ்ஜு செய்கிற பொழுதெல்லாம் அந்த சிந்தனையிலே இருந்தார்கள் என்று சொன்னால் இவர்கள் ஹஜ்ஜு ஹஜ்ஜே மபூராக ஏற்றுக்கொள்ளப்படுமா என்பது ஒரு கேள்விக்குறிதான். அப்படி என்று சொன்னால் ஹஜ்ஜு செய்துவிட்டு வருகிற பொழுது துன்யாவின் ஆசையற்றவராக வர வேண்டும், ஆகிரத்தின் மீது அதிகம் ஆசை கொண்டவராக வர வேண்டும். அதுதான் நல்ல ஹாஜியின் அடையாளம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு இது போன்ற ஹஜ்ஜை மபரூர் செய்யக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் நம்ம எல்லாம் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.